வணக்கம். என் எழுத்து மற்றும் குரலில் இந்த ஒளி புத்தகத்தின் வாயிலாக உங்களுடன் இணையவிருக்கும் நான் உங்கள் kamali maduraiveeran. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
நெஞ்சம் ஐந்து. பிரம்மாண்டமான திருமண மண்டபத்திற்கு வெளியே ஆட்டோ ரிக்ஷா வந்து நின்றது. அதிலிருந்து மீராவின் தந்தை கிருஷ்ணமூர்த்தி முதலில் கோபமாக வெளியே காலடி எடுத்து வைத்தார். கையில் வெள்ளை உரையை இறுக்கமாக பிடித்திருந்தார். மீராவின் தாயார் சுமதி அவரை பின்தொடர்ந்தார். அவரது கண்களில் பயமும் கவலையும் தெளிவாக தெரிந்தது. மீரா தன் காலை வெளியே எடுத்து வைக்கும் முன் ஒரு கணம் தயங்கினாள். அவளுடைய இதயம் வேகமாக துடித்தது. விக்ரமாதித்யனுக்கும் தனக்குமான இந்த மோதல் தவிர்க்க முடியாதது என்பதை அவள் அறிந்திருந்தாள். ஆனால் இப்போது என்ன நடக்கப் போகிறது என்பதை ஏற்றுக்கொள்ள அவள் மனம் தயாராக இல்லை. பிரம்மாண்டமாக அலங்கரிக்கப்பட்ட மேடையில் வெள்ளை வண்ண பட்டு வேஷ்டி மற்றும் சட்டை அணிந்த விக்ரமாதித்யன் இந்த தருணத்திற்காகவே காத்திருந்தது போல் இதழில் வெளிப்படையான புன்னகையுடன் ஒரு ராஜாவை போல கம்பீரமாக அமர்ந்திருந்தான். கையை அவன் தொடையில் லேசாக தட்டி எஸ் என்று குதூகலித்தவன் கூர்மையான பார்வை கண்களில் அலைப்புறுதலுடன் கையை பிசைந்தபடி நடந்து வந்த மீராவை மட்டுமே ஆழ பார்த்து வைத்தது. ஐயர் மந்திரத்தை நிறுத்திவிட்டு விக்ரமாதித்யன் செய்கையை பார்த்து வியந்தார். மாலையை கலட்டி தனக்கு அருகில் வைத்தவன், என்ன ஐயரே மந்திரத்தை நிறுத்திட்டீங்க? நீங்க மந்திரத்தை இன்னும் நாலு முறை சேர்த்து சொல்லுங்க. பேமெண்ட் கூட அதே மாதிரி சேர்த்தே வாங்கிக்கோங்க. நான் போய் கல்யாண பொண்ணை கூட்டிட்டு வந்துடுறேன். வந்ததும் நீங்க என்ன சொல்ல சொன்னாலும் அதை அப்படியே சொல்றேன், சரியா என்றவன் எழுந்து மேடையை விட்டு இறங்கி கரனுக்கு கண்ணை காட்டிவிட்டு மணமகன் அறை நோக்கி நடந்தான் விக்ரமாதித்யன். விக்ரமா, என்ன இது? மணவரையில உட்கார்ந்த பிறகு மாப்பிள்ளை எந்திரிக்கலாமா? என்னடா எங்க போற என்றபடி சிதம்பரம், ஜானகி, சக்கரவர்த்தி ஆகியோர் விக்ரமை குழப்பத்துடன் பின்தொடர்ந்தனர். சற்று நேரத்தில் கரண் மீரா குடும்பத்தை அழைத்து கொண்டு அறைக்குள் நுழைந்தான். விக்ரமாதித்யன் கண்கள் அழுது அழுது சிவந்து போயிருந்த மீராவின் முகத்தில் நிலைத்தது. அந்த சிவந்த கண்கள் மற்றும் முகம் இப்போது தன்னை முறைத்துக் கொண்டிருப்பதையும் உற்று கவனித்தான். கிருஷ்ணமூர்த்தியின் கோபமான குரல் அந்த அறையில் எதிரொலித்தது. தனக்கு முன்னே நின்றிருந்த சிதம்பரம், ஜானகி மற்றும் சக்கரவர்த்தியை பார்த்து, நீங்கெல்லாம் பெரிய மனுஷங்கன்னு வெளியே சொல்லிக்காதீங்க. இதுதான் நீங்க பையனை பெத்து வளர்த்த லட்சணமா? தூ என்றவர் விக்ரம்புரம் திரும்பி, விக்ரமாதித்யன் பேரு கொன்னு குறைச்சல் இல்ல. உங்களுக்கெல்லாம் பணம், பதவி, அதிகாரம் இருக்கிற தைரியம். அதனாலதானே இப்படி என் மக வாழ்க்கையை அழிச்சிட்டீங்க. அவ வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிட்டு ஒன்னும் தெரியாத அப்பாவி மாதிரி இப்போ இன்னொரு பொண்ணு கழுத்துல தாலி கட்ட மாப்பிள்ளை மாதிரி ஜம்முன்னு ரெடி ஆயிட்டீங்களோ?
விக்ரமின் தாடை இறுக்கமடைந்தது. ஆனால் அவன் எதுவும் பேசவில்லை. ஐயா, நீங்கெல்லாம் பணம் படைச்சவங்க, என்ன வேணா செய்யலாம். ஆனா நாங்க அப்படி இல்லைங்க. எங்களுக்கு மானம் போனா உயிரே போன மாதிரி. இப்படி என் பொண்ணு மானத்தை வாங்கிட்டாரே உங்க அருமை புள்ள, இனி தலை நிமிர்ந்து எங்களால எப்படி நடக்க முடியும் என்று கிருஷ்ணமூர்த்தி கண்ணீர் விட்டார். சிதம்பரம் முன்னே வந்தார். நீங்க என்ன சொல்றீங்க? எங்களுக்கு எதுவும் புரியல. என் பையன் விக்ரமாதித்யன் என்ன தப்பு செஞ்சான்? அவனுக்கு இன்னைக்கு கல்யாணம். பெரிய இடத்து கல்யாணத்துல பிரச்சனை பண்ணி ஏதாவது காசு பார்க்கலான்னு வந்திருக்கீங்களா எனவும் சக்கரவர்த்தியும், ஆமாமா அப்படித்தான் இருக்கும், ஆளுங்களை பார்த்தாலே தெரியல, பரதேசி பசங்க, எங்கடா சான்ஸ் கிடைக்கும்னு அலையுதுங்க. ஜானகி மீராவை ஒரு பார்வை பார்த்தவர் தன் நிதானமான குரலில், ஐயா, தேவையில்லாம வார்த்தையை விடாம முதல்ல கொஞ்சம் நிதானமா என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க, அப்பதானே எங்களுக்கும் புரியும் என்று கிருஷ்ணமூர்த்தியை பார்த்தபடி முன்னே வந்தார். அம்மா, நீங்களே பாருங்க என்று பெண்ணான ஜானகி கையில் அந்த கவரை கொடுத்தார் கிருஷ்ணமூர்த்தி. அப்போது சந்தனா கதவை திறந்து கொண்டு அறைக்குள் வந்தவள் அங்கே கலங்கிய கண்களுடன் நின்றிருந்த மீராவை முறைத்து பார்த்தபடி அங்கு நடப்பதை ஊகித்து ஜானகிபுரம் நடந்தாள். ஜானகியின் கண்கள் அந்த புகைப்படத்தையும் கடிதத்தையும் பார்த்து அதிர்ச்சியில் விரிந்தது. பின் விக்ரமாதித்யனின் கண்களையும் தன் கணவர் சிதம்பரத்தின் கண்களையும் தொட்டு மீண்டது. சந்தனாவோ இதை ஏற்கனவே எதிர்பார்த்தது போல் பெருமூச்சொன்றை வெளியேற்றி, ஹம், இதுக்கு தான் அன்னைக்கு இவ்வளோ சீனா என்பது போல் மீராவை ஏளனமாக பார்த்தாள். சக்கரவர்த்தி, ஏமா நீ என்ன லட்ச ரூபாய்க்கு நடிக்க சொன்னா கோடி ரூபாய்க்கு நடிப்பு போல? அடச்ச, எவ்வளோ காசு வேணும்னு சொல்லு, முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு. என் மாப்பிள்ளை தொட்ட பொண்ணெல்லாம் தாலி கட்டி குடும்பம் நடத்தணும்னா நடக்கிற காரியமா என்றார் மீராவை அசிங்கமாக பேசி. இத்தனை நேரம் அங்கிருந்த ஒரு பேச்சையும் சந்தனாவின் கேவலமான பார்வையையும் சகித்து கொண்டு நின்றிருந்த மீரா சக்கரவர்த்தியின் இந்த பேச்சை தாங்க முடியாமல் தன் இரு கை கொண்டு காதை பொத்தியபடி, ஐயோ, தயவு செஞ்சு என்ன நடந்ததுன்னு உண்மை சொல்லுங்களே என்றாள். மீராவின் குரல் அந்த அறை முழுவதும் எதிரொலித்தது. கண்களில் வழிந்த கண்ணீரோடு தன் முழு உடலும் நடுங்கிக் கொண்டே விக்ரமாதித்யனை நோக்கி முன்னேறினாள். கலங்கிய கண்களோடு, பிளீஸ், என்னால இதுக்கும் மேல எந்த பேச்சையும் கேட்க முடியாது. என்ன பிள்ளையா பெத்த ஒரே காரணத்துக்காக என் அப்பா அம்மாவும் யார் யாரோ பேசுற இந்த கேவலமான பேச்சு கேட்கணும்னு ஒன்னும் தலையெழுத்தில்ல. தயவு செஞ்சு நீங்க வேணும்னே தான் அந்த போட்டோஸ் அனுப்புனீங்கன்னு ஒத்துக்கோங்க. எனக்கு எனக்கு அசிங்கமா இருக்கு. நமக்குள்ள நமக்குள்ள எதுவும் இல்லைன்னு சொல்லுங்க. உங்களுக்கு என்ன பொண்ணா இல்ல? சொடக்கு போட்டா உங்க பின்னாடி ஆயிரம் பொண்ணுங்க வருவாங்க. தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க பிளீஸ்.
என்று கையெடுத்து கும்பிட்டு விக்ரமாதித்யனிடம் கண்ணீரோடு கெஞ்சினாள் மீரா. இறுதியாக தனது வெள்ளை பட்டு சட்டையின் திறந்திருந்த மேல் பொத்தானை போட்டபடியே விக்ரம் மீராவை நோக்கி முன்னேறினான். அவனது கண்கள் மீராவின் மீது அழுத்தமாக படிந்தன. நோ மீரா என்றவன் ஆழ்ந்த குரல் அந்த அறை முழுவதும் எதிரொலித்தது. மெல்ல நடந்து மீராவை பார்த்தபடி வந்தவன் அவள் தோளில் கை போட்டு அணைத்தவாறு அவள் முகத்தை பார்த்தபடியே அழுத்தமான தொனியில், We were already in love, correct Meera? அது எதுக்கு மறைக்கணும்? எஸ், நாங்க காதலிச்சிட்டு இருக்கோம். எதுக்காக பயப்படுற? நான் இருக்கேன் பேபி டால் என்ற விக்ரமாதித்யனின் பார்வை மீராவை துளைத்தெடுத்தது. மீரா அதிர்ச்சியில் கண்களை அகல விரித்தாள். தன் மகள் பற்றிய செய்தியில் அதிர்ச்சி அடைந்து தன்னிரு கை கொண்டு வாயை மூடிக்கொண்டாள் மீராவின் தாய் சுமதி. கண்களில் கண்ணீர் பெருக்கெடுக்க விக்ரமாதித்யனை நோக்கி திரும்பிய மீரா, இப்போ என்ன சொன்னீங்க என்றாள் அதிர்ச்சியான குரலில். மீராவின் தோள் பற்றி அவனை நோக்கி திருப்பி பார்க்கச் செய்தவன், என்ன மீரா புதுசா கேட்கிற மாதிரி பிஹேவ் பண்ற? உன்கிட்ட நான் எத்தனையோ முறை சொல்லியிருக்கேன், இப்பவும் சொல்றேன், I love you Meera. மற்ற பொண்ணுங்க மாதிரி நினைச்சு நான் உன் கூட பழகல. நான் உன்னை கல்யாணம் செஞ்சு காலம் பூரா உன் கூட என் வாழ்க்கையை வாழ விரும்புறேன் என்றான் அவள் கண்களை கூர்ந்து பார்த்து. அறையில் கனத்த மௌனம் நிலவியது. சக்கரவர்த்தி வேகமாக முன்னே வந்து, தம்பி என்ன சொல்றீங்க? அப்போ என் பொண்ணு, அவ வாழ்க்கை? வெளியே எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? கட்சி ஆளுங்க, பிரஸ், மீடியா எல்லார் முன்னாடியும் என் பொண்ணு தலை குனியணுமா? தம்பி தயவு செஞ்சு கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க தம்பி என்று அதிர்ந்து பேச சந்தனா புருவங்களை உயர்த்தி, அப்பா இதுக்கு மேல நமக்கு இங்க வேலை இல்லைன்னு நினைக்கிறேன், போகலாம், நான் கிளம்புறேன் என்று விக்ரம் கை மீராவின் தோளில் அழுந்த படிந்திருப்பதை பார்த்து கொண்டே கூறியவள் அறையை விட்டு வெளியேறிவிட்டாள். பெருமூச்சை வெளியேற்றிவிட்டு விக்ரமாதித்யனின் எதையும் சட்டை செய்யாத தோரணையில் இதற்கு மேல் அவனை எதுவும் கூற இயலாது என்று நினைத்து சந்தனாவை தொடர்ந்து சக்கரவர்த்தியும் வெளியேறினார். சந்தனாவும் அவள் தந்தை சக்கரவர்த்தியும் மண்டபத்தை விட்டு வெளியேறியதை வைத்து முழு மண்டபமும் குழப்பத்தில் இருந்தது. சந்தனா அறையை திறந்த நொடி அறைக்கு வெளியே நின்றிருந்த கேமராக்களின் ஒளி அறையை நோக்கி ஒளிர்ந்தது. திருமணத்திற்கு வந்த விருந்தினர்கள் தங்களுக்குள் முணுமுணுத்தனர். பத்திரிகை நிரூபர்கள் கிசுகிசுத்தனர். ஒளிரும் கேமராக்கள் தங்களுக்கு கிடைத்த தகவலை படம் பிடித்தனர். வதந்திகள் பரவ ஆரம்பித்தது. முகத்தில் அத்தனை ஏமாற்றத்துடன் சந்தனா வாயிலை நோக்கி வேகமாக நடைபோட அனைத்து மீடியாக்களும் அவள் வெளியேறுவதை படம் பிடித்தன. மைக்குடன் அவள் முன்னே வந்து, மேம் என்னாச்சு? மேம் உங்க கல்யாணம் நின்னு போச்சா? என்ன பிரச்சனை? விக்ரம் சார் எங்க? அந்த பொண்ணு யார்? என்ற பலவிதமான கேள்விகளுடன் சந்தனா முன்வர சந்தனா யாருக்கும் எந்த பதிலும் அளிக்கவில்லை. அனைவரையும் விலக்கிவிட்டு அவள் காரில் ஏறி சென்று விட்டாள்.
கிருஷ்ணமூர்த்திக்கு தன் பெண் வாழ்க்கையை கெடுத்தவனை திருமணம் செய்து கொள்கின்றேன் எனும்போது இதற்கு மேல் இனி பேச ஒன்றுமில்லை என்றானது. முகத்தில் லேசான நிம்மதி பரவியது. ஆனால் சுமதியால் தன் மகள் மேல் இன்னும் சந்தேகம் கொள்ள முடியவில்லை. என்ன தம்பி, என்னென்னவோ கட்டுக்கதை சொல்லி என் மகளை கட்டாயப்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்களா என்றார். விக்ரம் சற்றும் அசையவில்லை. சுமதியின் புறம் கண்களை லேசாக சாய்த்தவன், நான் அவளை கட்டாயப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உடல் அளவுல அவ ஏற்கனவே எனக்கு சொந்தமானவாயிட்டா என்றான் துளியும் தளராத குரலில். மீராவின் கோபம் வெடித்தது. விக்ரமிடமிருந்து தன்னை பிரித்தெடுத்தவள் அவன் கன்னத்தில் அறைய கையை ஓங்க விக்ரம் கை லாவகமாக அவள் கையை பிடித்து நிறுத்தியது. உதடுகள் மெல்லிய புன்னகையில் வளைந்தன. நீ இப்படி கோபப்படுறதால நமக்குள்ள எதுவும் இல்லைன்னு ஆகாது my baby டால். உண்மையை ஒத்துக்கோ, நீ எப்பவோ என்னுடையவள் ஆயிட்ட என்றான் மீராவின் கண்களை அழுத்தமாக பார்த்தபடி. அவன் அழுத்தமான பிடியில் இருந்து தன் கையை பிரித்தெடுக்க முயன்றபடியே, you seat, நீ என்னை அசிங்கப்படுத்திட்ட, அவமானப்படுத்திட்ட. யாரு யார காதலிச்சது? நான் உன்னையா? வாய் குசாம அசிங்கமா பேசுற என்று பற்களை கடித்தபடி கண்களில் கண்ணீரோடு அவன் கைக்குள் மாட்டிய தன் கையை பிரித்தெடுக்க முயன்றபடி மீரா போராடினாள். விக்ரம் மீராவின் முகத்தை பார்த்தபடியே அவள் கையை மெல்ல விடுவித்தவன் எதையோ சாதித்தது போல் மெல்ல நகைத்தான். மீராவுக்கு இப்போது ஒன்று மட்டும் தெளிவாக தெரிந்தது. விக்ரமாதித்யன் தான் நினைத்ததை நடத்தி காண்பித்து விட்டான் என்று. அவன் கூறிய வார்த்தைகள் இன்னும் அவள் காதில் எதிரொலித்துக் கொண்டுதான் இருக்கின்றன. என்கிட்ட இருந்து உன்னால தப்பிக்க முடியாது பேபி டால். வருவ, என்னை தேடி வருவ, வர வப்பேன். You will come to me and I will make you to come. பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் நால்வரும் அமைதி காக்க முழங்கை கொண்டு கன்னத்தில் வழிந்த கண்ணீரை துடைத்தபடி மீரா விக்ரமை நோக்கி மெதுவாக திரும்பினாள். இப்போ நான் என்ன பண்ணணும் என்றவள் குரலில் தன்னால் எதுவும் செய்ய முடியாத விரக்தியும் கோபமும் நிறைந்திருந்தது. விக்ரம் மீராவின் மேல் இருந்த தீவிரமான பார்வையை விலக்காமல், we have to get married right now, நாம கல்யாணம் செஞ்சுக்கலாம் இப்பவே என்றான். அவன் பதிலில் மீரா திடுக்கிட்டு நிமிர்ந்து பார்க்க ஜானகி முன்னே வந்து, விக்ரம் கண்ணா, அவசரப்பட வேண்டாமே, கொஞ்சம் ஆற போடலாம், நல்லா கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வரலாமே என்றார் பெற்ற தாயாக. மெல்ல சிரித்தபடி, இல்லம்மா, இதுக்கும் மேல இதுல கலந்து பேச எதுவும் இல்ல. செய்தி பரவுறத உங்களால தடுக்க முடியுமா? மீடியாக்கள் ஏற்கனவே அவங்களுக்கு போதுமான போட்டோஸை எடுத்திருப்பாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல என்டையர் சிட்டியும் இதை பத்தி தான் பேசும். மீராவை பத்தி, என்ன பத்தி. அதுவும் இல்லாம நான் தான் சொல்றேனே, நாங்க ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறோம்னு. இதுக்கும் மேல என்ன வேணும்? இந்த போட்டோஸை பார்த்தும் கூட நீங்க நம்பலையா என்றவன் கண்கள் மீராவை மெல்ல பார்த்தது.
அவனது வார்த்தைகளின் எடை தன்னை எதையும் சிந்திக்க விடாமல் தடுப்பதை உணர்ந்து மீரா மனம் விம்மினாள். அவளுடைய மனம் இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து தப்பிக்க ஒரு வழியை தேடுகிறது. ஆனால் வழிதான் எதுவும் தென்படவில்லை. மீராவின் இதயம் வேகமாக துடித்தது. விக்ரமாதித்யனை அறவே வெறுத்தாள். அவனது ஆணவம், தன் வாழ்க்கையின் மீதான அவனது கட்டுப்பாடு ஆகியவற்றை அவள் மொத்தமாக வெறுத்தாள். ஆனால் அவன் கூறுவதும் சரிதான். இதிலிருந்து தப்பிக்க வேறு வழியில்லை. அப்படியே தப்பித்து ஓடினாலும் இந்த விக்ரமாதித்யன் தன்னை அப்படியே விட்டுவிட மாட்டான். மீண்டும் வேறு வழியில் தன்னை அவனுடன் தக்க வைத்துக் கொள்ள முயற்சிப்பான் என்பது மட்டும் உறுதி. மீராவின் கால்கள் பலவீனமாக உணர்ந்தன. இப்போது தான் ஒரு முடிவெடுக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்படுவதை உணர்ந்தாள் அவள். மீரா கிருஷ்ணமூர்த்தியை நோக்கி திரும்பி, அப்பா, அம்மா, நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன். நீங்க இதுக்கும் மேல என்னால் அசிங்கப்பட வேண்டாம் என்று கண்களில் எந்த உணர்ச்சியும் காட்டாமல் உரைத்தாள். விக்ரமாதித்யன் முகத்தில் வெற்றி களிப்பு. பெற்றோர்கள் நால்வரும் அமைதி காத்தனர். சிதம்பரம், சரி விக்ரம், அதான் மீரா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாளே, முகூர்த்த நேரம் முடியறதுக்குள்ள கல்யாணத்தை முடிக்கலாம் வா என்று விக்ரமிடம் கூறினார். ம், ஒரு நிமிஷம் அப்பா என்றவன் அலைபேசியை எடுத்து கரனை அழைத்து ஏதோ உரைத்தான். உடனே கரண் ஒரு பையுடனும் கூடவே ஒப்பனை செய்யும் பெண்ணுடனும் வர கிருஷ்ணமூர்த்தியிடம், சம்மந்தி, மனசுல எதுவும் வச்சுக்காதீங்க. பிள்ளைங்க சந்தோஷம்தானே நமக்கு முக்கியம். ரெண்டு பேருக்கும் விருப்பம் இருக்கும்போது இடையில தடுக்க நமக்கு எந்த உரிமையும் இல்ல. வாங்க, முன்ன நின்று பிள்ளைகளை ஆசீர்வதிப்போம் என்று மென்மையாக கூற கிருஷ்ணமூர்த்தி மற்றும் சுமதியால் அதற்கு மேல் வீம்பாக நிற்பதில் எந்த அர்த்தமும் இருப்பதாக தெரியவில்லை. அவர்களும் ஆமோதிப்பாக தலையசைத்தனர். நாம வெளியே இருக்கலாம் என்று பெற்றோர் நால்வரையும் பார்த்து கூறிய விக்ரம் ஒப்பனை செய்யும் பெண்ணிடம், அவளுக்கு அதிக மேக்கப் தேவையில்லை, உங்களுக்கு பத்து நிமிஷம்தான் டைம், அதுக்குள்ள மீரா வெளியே வந்திருக்கணும் என்ற கட்டளை பிறப்பித்துவிட்டு தன் வேஷ்டியின் நுனியை பிடித்தபடி அறையை விட்டு கம்பீரம் குறையாமல் வெளியேறி மணமேடைக்கு விரைந்தான் விக்ரமாதித்யன். மணமேடையில் அவன் கழற்றி வைத்த மாலையை எடுத்து அணிந்து கொண்டவன் சட்டையின் மேல் பட்டனை திறந்து சட்டை காலரை உயர்த்திவிட்டு தன் முழங்கை சட்டையை மெல்ல மடித்து விட்டவாறே, என்ன ஐயரே, இப்ப சொல்லுங்க மந்திரம் என்றபடி முகத்தில் புன்னகையுடன் தன் மீசையை மேலே உயர்த்தி முழங்காலில் கைப்பதித்தபடி கம்பீர தோற்றத்தில் அமர்ந்தான் விக்ரமாதித்யன். அடுத்த பத்து நிமிடத்தில் அடர் சிவப்பு வண்ண பட்டுப்புடவையில் அளவான ஒப்பனைகளோடு அறையை விட்டு வெளியே வந்தாள் மீரா.
மீரா அறையை விட்டு வெளியே வந்தபோது தங்களுக்குள் கிசுகிசுத்துக் கொண்டிருந்த விருந்தினர்கள் கூட்டத்தில் அமைதி நிலவியது. ஐயர் கூறும் மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டிருந்த விக்ரமின் கண்கள் மணமகள் தோற்றத்தில் நடந்து வந்து கொண்டிருந்த மீராவை திரும்பி பார்த்தன. மீரா தன் தாயின் கையணைப்பில் மெல்ல நடந்து வந்து தன் அருகில் அமரும் வரை விக்ரமாதித்யனின் துளைக்கும் பார்வை துளியும் பெண்ணை விட்டு விலகவில்லை. விக்ரம் அருகில் மரப்பாச்சி பொம்மையென அமர்ந்திருந்த மீராவின் கூர்மையான பார்வை அவனது அசைக்க முடியாத பார்வையை சந்தித்தது. இத்தனை பொய்களுக்கு மத்தியில என்ன கல்யாணம் செஞ்சுக்கிட்டு என்ன சாதிக்க போறீங்க மிஸ்டர் விக்ரமாதித்யன்? என் அனுமதி இல்லாம உங்களால என் விரல் நுனிய கூட தொட முடியாது. நீங்க நினைக்கிறது என்னைக்கும் நடக்காது என்றவள் குரல் அவனுக்கு மட்டும் கேட்கும்படி வெளிவந்தது. குரல் அமைதியாக இருந்தாலும் கண்களில் கோபம் கொழுந்துவிட்டு எரிந்தது. விக்ரமின் உதடுகள் ஒரு வேடிக்கையான புன்னகையில் சுருண்டன. You will know soon baby doll. அதுவும் இல்லாம நான் என்ன நினைக்கிறேன்னு உனக்கு எப்படி தெரியும்? கூடிய சீக்கிரமே அதையும் தெரிஞ்சுப்ப என்று இதழ் வளைத்து புன்னகைத்தபடி முணுமுணுத்தான் விக்ரமாதித்யன். அவனது பார்வை கொடுத்த குளிர் உடலில் பரவி அவள் முதுகுத்தண்டை சில்லிடச் செய்தது. விக்ரம் முகத்தை ஒரு நொடி ஆழ்ந்து பார்த்தாள் மீரா. புருவம் சுருக்கி, உன் திட்டம்தான் என்ன என்று விக்ரம் முகத்தை பார்த்தபடி தனக்குள் கேட்டுக்கொண்டாள். ஐயர் தனது தொண்டையை சுத்தம் செய்து, இங்க பாருங்கோ, மாங்கல்ய தானம் செஞ்சுட்டு அப்புறம் உங்க ஆம்படையான் கிட்ட எவ்வளவு நேரம் வேணா பேசுங்கோ, நாளை முடிய போறது என்றார். விக்ரம் மென் சிரிப்புடன் முன்னே திரும்பிக் கொள்ள மீராவுக்கு பயப்பந்து ஒன்று தொண்டையில் சிக்கி தொண்டை வெடிக்க கத்தி அழ வேண்டும் போல் தோன்றியது. இதற்கிடையில் மண்டபத்தின் மறுபுறத்தில் சந்தனாவின் தோழிகள் ஒன்றாக கூடி தங்களுக்குள் கிசுகிசுத்தனர். ஹே, சந்தனா சொன்ன மாதிரி இவன் உண்மையிலேயே ஹேண்ட்ஸம் மான்ஸ்டர் தாண்டி. கடைசி நேரத்துல கதையவே மாத்திட்டான் பாரேன். ம் ஆமாண்டி, நான் கூட அவன் அப்பியரன்ஸ பார்த்து அவன் மேல லைட்டா ஆசைப்பட்டுட்டேன். அம்மாடி, ஜஸ்ட் மிஸ்ஸு. பாத்தியா, அவன் நம்ம சந்தனாவை கண்டுக்கவே இல்ல. பாவம் சந்தனா. பாவம் சந்தனா இல்ல, அதோ அந்த ஹேண்ட்ஸம் மான்ஸ்டர் பக்கத்துல உட்காந்துருக்காளே அந்த பொண்ணு மீரா, அவதான் பாவம். ஆனா பாரேன், நம்ம சந்தனா சந்தேகப்பட்ட மாதிரி இந்த கல்யாணம் ஹாப்பி எண்டிங் இல்ல, த்ரில்லிங் எண்டிங் தான். இன்னும் எண்டு கார்டு போடலாமா? இப்போதான் ஸ்டார்டிங், வெயிட் அண்ட் see. ஹே பாரேன், Meera look stunning and Vikram ஏதோ லக்கி பிரைஸ் அடிச்ச மாதிரி எவ்வளோ ஹாப்பியா உட்காந்துருக்கான்னு.
திருமணம் அனைவர் கண்களுக்கு முன்பும் சாதாரணமாகத்தான் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் அதன் உண்மையான பின்னணி காரணம் விக்ரமாதித்யனுக்கு மட்டுமே தெரியும். மீரா சிங்கத்தின் குகைக்குள் மாட்டிக்கொண்ட மான் போல் மிரண்டு விழித்தாள். விதியின் இந்த கொடூரமான திருப்பத்தை எதிர்த்து செயல்படும்படி அவள் மனம் கூச்சலிட்டது. ஆனால் வழிதான் பிறக்கவில்லை. அவளுடைய இதயம் கோபம், பயம், உதவியற்ற தன்மையை நினைத்து வேகம் எடுத்து துடிக்கிறது. ஐயர் மந்திரங்களை உச்சரித்தபடியே தாம்பூலத்தை விக்ரம் முன்னீட்ட கண்கள் கலங்க தலை கவிழ்ந்து அமர்ந்திருந்த மீராவை ஒரு பார்வை ஆழ்ந்து பார்த்தவன் திருமாங்கல்யத்தை கையில் எடுத்தான். கண்ணீர் மல்க கெஞ்சுதலாக முகத்தை வைத்துக்கொண்டு கடைசி முயற்சியாக விக்ரமை ஏறிட்டு பார்த்தாள் மீரா. விக்ரமின் புன்னகை ஆழமடைந்தது. அவனது பார்வை சற்றும் அசையவில்லை. மீராபுரம் சற்றே சாய்ந்து திருமாங்கல்யத்தை அவள் கழுத்துக்கு நேரே கொண்டு சென்றான் விக்ரமாதித்யன். கழுத்தில் முதல் முடிச்சை போட்டபடியே அவள் காதோரம் குனிந்து, I don't care what you want, but I obsessed on you entirely and I need you beside me always, and now you are mine forever baby doll என்றவன் அழுத்தமான குரல் அவள் காதோரம் அழுத்தமாக ஒலித்தது. அத்தனை நேரம் கண்களில் அணை கட்டியிருந்த கண்ணீர் உருண்டு விக்ரமாதித்யனின் கையில் விழுந்து உடைந்தது. மூன்று முடிச்சையும் போட்டு முடித்தவன் ஐயர் கொடுத்த குங்குமத்தை எடுத்து அவள் நெற்றி வகுட்டில் வைத்து முடித்து பெண்ணவளின் கன்னம் பற்றி தன்னை நோக்கி திருப்பியவன் அவள் கண்களை ஆழ பார்த்தபடி அவள் கன்னத்தில் வழிந்த கண்ணீரை தன் பெருவிரலால் துடைத்தபடி அவள் நெற்றியில் அழுந்த முத்தம் பதித்தான் Vikramadityan. Now you can never escape from me என்று அழுத்தமான வார்த்தைகளோடு. மீராவுக்கு அவன் பேச்சு ஒருபுறம் பயத்தை வரவழைத்தது என்றால் அவன் தொடுதல் ஏனோ அமிலத்தை வாரி இறைத்தது போல் இருந்தது. கண்களில் நிற்காமல் கண்ணீர் வழிந்தோடியது. விக்ரமின் கையில் இருந்து தன் முகத்தை விடுவித்துக் கொண்டவள் தலை கவிழ்ந்து கண்களை இறுக மூடிக்கொண்டாள். ஆனால் விக்ரமாதித்யன் இதழில் வெற்றி புன்னகை அரும்பியது. மாப்பிள்ளையும் பொண்ணு அவங்க பெத்தவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்கோ என்று ஐயர் கூற, ஆனால் விக்ரம் ஒருபோதும் பாரம்பரியங்களை பின்பற்றுபவனாக இருந்ததில்லை. குறிப்பாக அவை அவன் குணத்திற்கு சற்றும் பொருந்தாத போது. பூசாரி சடங்குகளை முடித்தவுடன் விக்ரமாதித்யன் யாருக்காகவும் எதற்காகவும் காத்திருக்கவில்லை. மீராவின் மணிக்கட்டை அழுத்தமாக பற்றியபடி இருக்கையை விட்டு எழுந்தான். கண்கள் கலங்க அமர்ந்திருந்தவள் தன் கழுத்தில் அவன் அணிவித்த மங்கள நாணையே மீரா இன்னும் குனிந்து பார்க்கவில்லை. அதற்குள் அவனது வலுவான விரல்கள் அவளது மணிக்கட்டை பிடித்து எழுப்பின. Let's go என்றவன் குரல் உறுதியாக ஒலித்தது. அவன் தன்னை பற்றியிருந்த விதத்தில் இருந்த அழுத்தம், குரலில் இருந்த மறுக்க முடியாத கட்டளை, கண்களில் இருந்த கூர்மை, இவை கண்டு மீராவின் இதயம் வேகம் எடுத்து துடித்தது.
நான் இப்போது அவனுடன் அவன் வீட்டிற்கு செல்ல வேண்டுமா? அதுவும் தனியாக. மீராவிற்கு யோசிக்கவே நேரமில்லை. கால்கள் தள்ளாடின. விக்ரம் இருக்கண்ணா, ஜானகி அழைத்தபடி முன்னோக்கி நகர்ந்தாள். சிதம்பரத்துக்கு தெரியும் தன் மகனை பற்றி. ஆனால் மீராவின் குடும்பம்? விக்ரம் செயலை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? மீராவின் தந்தை கிருஷ்ணமூர்த்தியும் தாய் சுமதியும் உறைந்து நின்றனர். அவர்கள் விக்ரம் தங்களிடம் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. ஆனால் மூச்சுவிடக்கூட நேரம் கொடுக்காமல் அவன் அதிரடியான செய்கை அங்கிருந்த அனைவரையும் பயமுறுத்தியது. ஆனால் மீரா, அவளிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. அவளுக்கு விக்ரமுக்கு இணங்குவதைத் தவிர வேறு வழியும் இருப்பதாக தெரியவில்லை. விக்ரமாதித்யனின் கரம் மீராவை தன்னோடு சேர்த்து இழுத்துக்கொண்டு மேடையை விட்டு இறங்கி நடந்தது. தனக்கு முன்னால் திருமண மண்டபத்தின் பிரம்மாண்டமான கதவுகள் திறந்திருக்கின்றன. அவளால் தப்பிக்கக்கூடிய ஒரே வழி அதுதான். மீரா, அவன் கையை எடுத்து விட்டுட்டு ஓடிடு, மனசாட்சி அடித்து கூறியது. ஆனால் விலங்கென பூட்டப்பட்ட அவன் கைச்சங்கிலிகளை உடைக்கும் பலம் அவளுக்கு சுத்தமாக இல்லை. மீராவின் தாய் சுமதி தயக்கத்துடன் ஓரடி முன்னேறினார். மீரா, குரல் அழுகையில் உடைந்தது. மண்டபத்தின் வாயிலை நோக்கி வேஷ்டி நுனியை ஒரு கையிலும் மீராவின் கையை மற்றொரு கையிலும் பிடித்தபடி விக்ரமின் கால்கள் மீராவையும் இழுத்துக்கொண்டு வேகமாக நடந்தன. அவன் இழுவைக்கு கட்டுப்பட்டவாறே தன் தாய் தந்தையை கலங்கிய கண்களுடன் திரும்பி பார்த்தபடி அவனுடன் எதுவும் பேசாமல் நடந்தாள் மீரா. ஆனால் விக்ரமாதித்யன் அங்கிருந்த யாரையும் துளியும் கண்டுகொள்ளவில்லை. ஏன், அவன் பெற்றோரை கூட. வாயிலில் அவன் காருடன் நின்ற கரணிடம் தன் கார் சாவியை வாங்கியவன் மீராவிற்கு முன்னிருக்கை கதவை திறந்து விட்டான். மீரா விக்ரம் முகத்தையும் தனக்கு பின்னே கையை பிசைந்தபடி இருந்த தன் தாய் தந்தையையும் இயலாமையுடன் பார்த்தவளை விக்ரமாதித்யன் கண்களால் கார் உள்ளே ஏறும்படி சைகை காட்ட மீரா எதுவும் பேசாமல் அழுகையை அடக்கியபடி காரினுள் ஏறி அமர்ந்தாள். வாகனத்தை சுற்றி வந்து ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்த விக்ரமாதித்யன் காரை கிளப்பிக் கொண்டு விரைந்தான்.